To Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக வில்லேஜ் ஸ்டைலில் சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் அரைச்சது, சின்ன வெங்காயம் கொஞ்சமும் போட்டுக்கோங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு தான் இந்த அளவு. நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு நூறு, அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அடுப்பில் செய்கிறதுனால அப்பப்போ நம்ம கிளறி விடுறது நல்லது, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி, அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். போதுமான அளவு உப்பு போட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அம்மியில் நம்ம அரைச்சிக்கலாம். வில்லேஜ் குழம்புலாம் பார்த்தீங்கன்னா அது தனி வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாவும் இருக்கும். சீக்கிரமும் சமைச்சு முடிச்சிருவாங்க. ஏன்னா அடுப்பில் செய்கிறதுனால சீக்கிரமும் சமைச்சு முடிச்சிருவாங்க. ஆனால் அடுப்பில் சமைக்கிறது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த ஜீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாம் சார்ந்த இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், காரத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வச்சிருக்கிற சிக்கனை இது கூட போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் எப்போதுமே வந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தயிர் மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சு நம்ம இது கூட நம்ம செஞ்சோன்னா நிறைய அந்த ஸ்மெல்லெல்லாம் அடிக்காது, நல்லாவும் இருக்கும். ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்கு தான் தயிர் மஞ்சத்தூள் போட்டு ஊற வைக்கிறது. வாஷ் பண்ண பிறகு தான் அதெல்லாம் நம்ம போட்டு ஊற வைக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அடுப்பில் செய்கிறதுனால இந்த கறி வந்து நல்லாவே ஓரளவுக்கு வதங்கிரும். இப்போ ஒரு நாலு அஞ்சு கிளாஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட ஓரளவுக்கு கறி வந்து நமக்கு வெந்துருச்சு, அரை வேக்காடாக ஆயிடுச்சு.
இப்போ இது கூட உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு அப்படிங்கும் போது சில பேர் இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. வேணும்னா நீங்கள் போடுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சுட்டு அப்பப்போ நம்ம வந்து கிளறி விடலாம். ஏன்னா அடுப்பில் நம்ம வச்சு செய்யும் போது அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ கிளறி விடுறது நல்லது. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. பார்க்கும் போதே ரொம்ப சூப்பராக இருக்குது, சாப்பிடணும் போல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கொதிச்சு எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். இறக்க போகிற சமயத்தில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகை வந்து இந்த மாதிரி குத்துக்கல்லில் குத்தி இந்த மாதிரி பவுடராக்கி லாஸ்ட்டாக போட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக கம கமன்னு நமக்கு சிக்கன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.